நாம் தமிழர் கட்சி கிள்ளியூர் தொகுதி முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் பொதுமக்களே, எங்களுக்கு பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கும் காவல்துறை அதிகாரிகளே, குறிப்பெடுத்துக் கொண்டிருக்கும் உளவுத்துறையினரே, பத்திரிகையாளர்களே, எங்கள் கட்சி உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். நாற்பத்தி இரண்டு நாட்களாக குளிரிலும் மழையிலும் டெல்லியிலே போராடி வரும் விவசாயிகளுக்கு எங்கள் மரியாதையை செலுத்துகின்றோம். மூன்று வேளாண் சட்டங்களை கொண்டு வந்து நாடையே திணறடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். முதல் சட்டம் விலை உறுதி மற்றும் பண்ணை சேவைகள் சட்டம். விலை உறுதி மற்றும் பண்ணை சேவைகள் சட்டம். ஒரு விவசாயி தனது நிலத்திலே ஒரு பயிரை விளைவிக்கும் போது அதற்கு ஏற்ற தண்ணீர், அதற்கு ஏற்ற உரம், அதற்கு ஏற்ற உழைப்பு, நல்ல கவனிப்பு, இதையெல்லாம் கொடுத்துதான் அந்த பயிரை வளர்க்கிறார். அப்படி வளர்த்த பயிரை அவனால் நல்ல விலைக்கு சந்தையில் விற்க முடியுமா என்று கேட்டால் அதனுடைய விலை உறுதி செய்யப்படாமல் இருக்கின்ற காரணத்தினால் அவனால் அந்த பயிரை நல்ல விலைக்கு விற்க முடியவில்லை. இதனால் அரசு என்ன செய்கின்றது என்றால், பெரும் நிறுவனங்களுடன் விவசாயிகள் நேரடியாக ஒப்பந்தம் செய்து கொள்ளட்டும். அந்த பெரும் நிறுவனங்கள் அந்த பயிரின் விலையை முன்கூட்டியே தீர்மானித்து விடுவார்கள். முன்கூட்டியே தீர்மானித்து விடுவதால் பயிரை அறுவடை செய்யும் போது விவசாயிக்கு எந்த நஷ்டமும் ஏற்படாது என்று இந்த முதல் சட்டத்தின் மூலம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆம், பயிரை விற்கும் போது எந்த நஷ்டமும் ஏற்படாது. முதலில் நீங்கள் இந்த பயிரை தான் விளைவிக்க வேண்டும் என்று சொல்வீர்கள். பின்னர் இந்த தரத்தில் உள்ள விதையைத்தான் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்வீர்கள். நீங்கள் கொடுக்கும் விதையைத்தான் நாங்கள் வாங்கி பயிரிட வேண்டும் என்றால் இந்த சட்டம் யாருக்கான சட்டம்? ஒருவேளை உங்களுக்கும் இந்த பெரும் முதலாளிகளுக்கும் இடையே ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் நீதிமன்றம் செல்லலாமா? செல்லலாம். அதிகபட்சமாக மாவட்ட நீதிமன்றம் வரை செல்ல முடியும். ஏற்கனவே கரும்பு விவசாயிகளுக்கும் இதே போல சர்க்கரை ஆலை உரிமையாளர்களுக்கும் இருக்கும் பிரச்சனைகளில் பதினான்கு நாட்களில் செலுத்த வேண்டிய பண பாக்கியை செலுத்தாமல் மூன்று நான்கு வருடங்களாக இழுத்தடித்து கோடி கோடியாக இன்று வரை இந்த பணங்களை திரும்ப கொடுக்காமல் பல வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபது பிப்ரவரி வரை நான்கு கோடி வழக்குகள் இந்தியாவில் தேக்க நிலையில் இருக்கின்றன. நீங்கள் இவற்றிற்கே உங்களால் தீர்வு கொடுக்க முடியல. நீங்க எப்படி இந்த விவசாய சட்டத்தின் மூலம் வரும் பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்க போறீங்க? இரண்டாவது சட்டம் வர்த்தக மேம்பாட்டு சட்டம். இந்த சட்டம் என்ன சொல்கிறது என்றால், ஒரு விவசாயி தான் விளைவித்த பொருளை அவனால் சந்தையில் நல்ல விலைக்கு விற்க முடியாமல் அவன் குறைந்த விலைக்கு விற்கின்றான். இதற்கு முக்கிய காரணம் இடைத்தரகர்கள். இவர்கள் என்ன செய்கிறார்கள்? விவசாயிகளிடமிருந்து வாங்கும் இந்த பொருட்களை வேறு மாநிலத்துக்கு சென்று விற்கின்றார்கள். இடைத்தரகர்கள் நன்மை அடைகிறார்கள், விவசாயிக்கு குறைந்த பணமே கிடைக்கின்றது என்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கின்றார்கள். இந்த சட்டத்தின் மூலம் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வைக்கின்றார்கள். இப்போது இந்த இடைத்தரகர் ஒழிந்து விடுவார்களாம் இவர்கள் கொண்டு வரும் சட்டம் மூலம். ஏற்கனவே ஒழுங்குமுறை விற்பனை கூடம் என்று ஒன்றை வைத்து விவசாயி ஒரு பொருளை சந்தையில் விற்க வரும்போது அந்த பொருளுக்கு ஒரு அடிப்படை விலையை நிர்ணயித்து அந்த அடிப்படை விலையிலிருந்து ஏலம் அழைத்துதான் அந்த பொருட்கள் விற்கப்படுகின்றன. ஏற்கனவே விவசாயிகள் இந்த அடிப்படை விலையை எங்களுக்கு உயர்த்தி தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்க, இவர்களோ அதையெல்லாம் உயர்த்த முடியாது, நீங்கள் கார்ப்பரேட் முதலாளிகளுடன் கையெழுத்திட்டு வேற மாநிலங்களுக்கு எளிதாக விற்றுவிடலாம் என்று கூறுகின்றார்கள். இங்கு இருக்கும் சிறு குறு விவசாயிகள் எப்படி இன்னொரு மாநிலத்தில் சென்று அவர்களிடம் அந்த பொருளை விற்க முடியும்? மூன்றாவது ஒரு சட்டம் கொண்டு வருகின்றார்கள், அத்தியாவசிய பொருள் திருத்த சட்டம். நாம் அத்தியாவசியமாக பயன்படுத்தும் பொருட்களை அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே இருபத்தி ரெண்டு வகையான பொருட்களை அத்தியாவசிய பொருட்கள் என்று வைத்திருக்கின்றார்கள். இந்த அத்தியாவசிய பொருட்களை பதுக்கவோ ஏற்றுமதி செய்யவோ அனுமதி கிடையாது. இதுதான் இந்த நாட்டில் இருந்த சட்டம். அத்தியாவசிய பொருட்களில் இருக்கும் பொருட்களை இந்த நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யவோ பதுக்கவோ யாருக்கும் அனுமதி கிடையாது. காரணம், இதை பதுக்கி வைத்துவிட்டு கொள்ளை லாபத்திற்கு விற்க வாய்ப்பு இருக்கின்றது. இந்த அரசு என்ன செய்கின்றது? உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம், சிறுவகை தானியங்கள், இதே போன்ற பொருட்களை எல்லாம் அத்தியாவசிய பொருட்களில் இருந்து மாற்றி விடுகிறது. அத்தியாவசிய பொருட்களிலிருந்து மாற்றிவிட்டால் இதனை நீங்கள் பதுக்கலாம் என்கிறது. யார் பதுக்குவார்கள்? இதே கார்ப்பரேட் முதலாளிகள் பதுக்குவார்கள். அப்போது இதனுடைய விலையை யார் தீர்மானிப்பார்கள்?
இன்று நீங்கள் ஒரு கட்டு கீரை வாங்க வேண்டும் என்றால் ஐந்து ரூபாய் பத்து ரூபாய் என்று சந்தையில் வாங்கலாம். இரண்டு ரூபாய் மூன்று ரூபாய் கொள்முதல் விலையாக இருக்கும். இப்போது உங்கள் உங்கள் அனைவர் கையிலும் அலைபேசி இருக்கின்றது, தட்டி பாருங்கள். அம்பானியின் ஜியோ மார்ட்டில் ஒரு கட்டு கீரையின் விலை என்ன என்று பாருங்கள். அறுபது ரூபாய் எழுபது ரூபாய் இருக்கின்றார். இப்போதே இந்த விலை வைத்திருக்கின்றவர்கள் இந்த சட்டத்தை இன்னும் வேகப்படுத்தும் போது ஒரு கட்டு கீரை விலை நூத்தி ஐம்பதுக்கு விற்பார்கள். இங்கு இரண்டு ரூபாய் மூன்று ரூபாய்க்கு நாம் நாம் பெற்றுக் கொண்டிருந்த அந்த கீரையை இந்த விலையில் விற்பார்கள். இந்த பொருட்கள் அல்ல, எந்த பொருட்களின் விலைகளை நீங்கள் பார்த்து பாருங்கள். அனைத்து பொருட்கள் விலைகளும் அவர்களுடைய விலைகளை பார்த்தால் முன்னூறு நான்கு நானூறு மடங்கு கொள்ளை லாபத்திற்கு தான் விட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்திய அரசியல் சாசனம் மத்திய அரசுக்குரிய அதிகாரிகளை மத்திய பட்டியலிலும் மாநில அரசுக்குரிய அதிகாரங்களை மாநில பட்டியலிலும் இரண்டிற்கும் பொதுவான அதிகாரங்களை பொது பட்டியலிலும் தெளிவாக விளக்கி இருக்கின்றது. இதில் வேளாண்மை மாநில அரசு பட்டியல் பதினான்காவது பிரிவின் கீழ் வருகின்றது. நிலம் இருபத்தி எட்டாவது பிரிவின் கீழ் வருகின்றது. சந்தை பதினெட்டு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு பிரிவின் கீழ் வருகின்றது. அனைத்துமே மாநில பட்டியலில் தான் வருகின்றது. அனைத்துமே மாநில பட்டியல் பட்டியலில் இருக்க இந்திய அரசியல் சாசனத்தை எதிர்த்து எப்படி நீங்கள் இந்த சட்டத்தை கொண்டு வரலாம்? ஒரு நாட்டில் ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால் அந்த சட்டம் முதலில் பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு ஜனாதிபதி ஒப்புதல் அளித்து அதன் பின் அரசிதழில் வெளியிட்ட பின்புதான் அதனுடைய உட்கட்டமைப்புகள் இந்த நாட்டில் உருவாக்கப்படும். ஆனால் இந்த சட்டம் மட்டும் அதானியும் அம்பானியும் ஆறு ஏழு மாதத்திற்கு முன்பே இந்த உணவு பதுக்க குடோன்களை கட்டி முடித்த பின்புதான் இந்த சட்டம் வருகின்றது என்றால் இந்த சட்டம் யாருக்கான சட்டம்? கல்வியை மாநில பட்டியலிருந்து மத்திய பட்டியலுக்கு மாற்றியாச்சு. மருத்துவத்தை நீட் கொண்டு வந்து முடித்து விட்டீர்கள். தண்ணீரை வணிக பொருளாக்கி விட்டீர்கள். ராணுவ தளவாடங்களில் அந்நிய முதலீடை கொண்டு வந்து விட்டீர்கள். ஏர் இந்தியா அது ஏலத்தில் கிடக்குது. அனைத்தும் தனியாருக்கு என்றால் உங்களுக்கு என்ன வேலை இந்த நாட்டில் இருக்கின்றது? என்ன வேலை உங்களுக்கு இந்த நாட்டில் இருக்கின்றது? விளைநில உற்பத்தியில் இந்தியா முதலிடத்தில் இருக்கின்றது. உலகிலே அதிக கால்நடைகளை கொண்டுள்ள நாடு இந்தியா. தேங்காய், தேயிலை, குருமிளகு, மஞ்சள், இஞ்சி போன்ற அனைத்திலும் முதலில் இருக்கின்றது இந்தியா.
கோதுமை, அரிசி, சர்க்கரை போன்றவற்றில் இரண்டாம் இடத்தில் இருக்கின்றது. உலகிலே உற்பத்தியாகும் பழங்களில் பத்து சதவீதம் இந்தியா உற்பத்தி செய்கின்றது. வாழைப்பழம் சப்போட்டாவில் முதலிடத்தில் இருக்கின்றது. இங்குள்ள பருவ காலம் அனைத்து பொருட்களையும் விளைவிப்பதற்கு ஏதுவாக உள்ளன. இவை அனைத்தும் இந்த நாட்டில் இருக்க நீங்கள் யாருக்காக, எதற்காக இந்த சட்டத்தை கொண்டு வருகின்றீர்கள்? அமெரிக்காவில் இரண்டு சதவீத விவசாயிகள் இருக்கின்றார்கள். ஜப்பானில் ஐந்து சதவீத விவசாயிகள் இருக்கின்றார்கள். இஸ்ரேலில் பத்து சதவீத விவசாயிகள் இருக்கின்றார்கள். சீனாவில் அறுபது சதவீத விவசாயிகள் இருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாட்டிலும் இந்த விவசாயிகளின் எண்ணிக்கை ஏறுமுகங்களில் செல்ல நம்முடைய நாட்டில் மட்டும் எழுபத்தி இரண்டு சதவீதத்திலிருந்து ஐம்பத்தி எட்டு சதவீதத்திற்கு குறைந்திருக்கிறது. இதற்கு யார் காரணம்? ஜூன் மூன்றாம் தேதி விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த சட்டம் ஜூன் ஐந்தாம் தேதி அவசர சட்டமாக ஜனாதிபதியால் அங்கீகரிக்கப்பட்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி மக்களவையிலும் செப்டம்பர் இருபதாம் தேதி மாநிலங்களவையிலும் தாக்கல் செய்யப்பட்டு சரியாக ஒரு வார காலத்துக்குள் ஜனாதிபதி அதில் கையெழுத்திடுகிறார். ஜனாதிபதி ஓய்வு நாளில் கையெழுத்திடுகிறார். இப்படி அவசரமாக ஓய்வு நாளில் கையெழுத்திட்டு அன்று இரவே அரசிதழில் வெளியிட வேண்டிய கட்டாயம் என்ன? என்ன காரணம்? இந்த சட்டத்தை நீங்கள் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றும் போது எங்களுக்கு இருக்காங்க, முப்பத்தெட்டு எம்பி அங்க போய் இருக்கிறாங்க. என்ன கேட்டாங்கன்னு தெரியாது, சட்டத்தை பற்றி தெரியுமான்னு தெரியாது. நீங்க எல்லாம் எதிர்க்கணுமா வேண்டாமா? நீங்க எங்களுக்கு நீங்க மக்கள் பிரதிநிதியாக அங்கே சென்றிருக்கின்றீர்கள். நீங்கள் கேள்வி கேட்க வேண்டுமா வேண்டாமா? நீங்கள் உங்கள் பதவிகளை துச்சம் என்று தூக்கி எறிந்து விட வேண்டுமா இல்லையா? நீங்கள் செய்தீர்களா? செய்யவில்லை. ஒரே ஒரு பெண், ஒரே ஒரு பெண் எம்பி மட்டும் எந்திரித்து நின்று இந்த சட்டம் நீங்கள் விவசாயிகளுக்கு தானே கொண்டு வருகிறீர்கள், அப்படி என்றால் நாம் விவசாய பிரதிநிதிகளை முதலில் அழைத்து பேசலாமே என்று கேட்க ஒருவர் கூட செவிசாய்க்கவில்லை. அவர் மட்டும் ராஜினாமா செய்துவிட்டு வெளியே வந்தார். ஒரே ஒரு பெண் எம்பி அவர் மட்டும்தான் ராஜினாமா செய்துவிட்டு வெளியே வருகிறார் என்றால் இந்த சட்டம் யாருக்கான சட்டம்? இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நீங்கள் பதவியேற்ற போது நீங்கள் கொடுத்த வாக்குறுதி என்ன மோடி அவர்களே? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விவசாயிகள் தற்கொலை முற்றிலும் தவிர்க்கப்படும். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விவசாயிகள் தற்கொலை முற்றிலும் தவிர்க்கப்படும். சென்ற ஆண்டு மட்டும் பத்தாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்று விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டுள்ளார்கள் என்று தேசிய குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. என்றால் இதற்கு யார் பதில் கூறப் போகிறார்கள்? சராசரியாக ஒரு நாள் இருபத்தி எட்டு விவசாயி தற்கொலை செய்து கொண்டுள்ளார். எங்க போச்சு உங்க வாக்குறுதி?
எம் எஸ் சுவாமிநாதன் பரிந்துரையில் கொடுக்கப்பட்ட ஒரு வாக்குறுதியை நீங்கள் எடுத்து நாங்கள் செய்வோம் என்று சொன்னீர்கள். அதாவது விவசாய இடுபொருள் விலைகளை குறைத்து விவசாயிகள் வாங்கும் வட்டிக்கு வாங்கும் கடனுக்கு நான்கு சதவீத வட்டி கொடுப்போம் என்று நீங்கள் கூறினீர்களா இல்லையா? உலகம் சுற்று வாலிபர்களால் நீங்கள் மறந்திருப்பீர்கள் என்று நீதிமன்றத்தில் வழக்கு போட்டார்கள். இவ்வாறு வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார்கள், ஆனால் இதை நிறைவேற்றவில்லை என்று. அப்போது பிரமாண பத்திரத்தில் நீங்கள் கொடுத்த பதில் என்ன? இந்த வாக்குறுதியை நிறைவேற்றினால் சந்தை பாதிக்கப்படும், அதாவது நுகர்வோர் பாதிக்கப்படுவார். அப்புறம் எதுக்கு இப்படிப்பட்ட வாக்குறுதி எல்லாம் கொடுக்குறீங்க? உங்களுடைய வேளாண் அமைச்சர், அன்றைய வேளாண் அமைச்சர் ராதாமோகன் சிங் தேர்தலில் ஜெயிப்பதற்காக இதெல்லாமோ வாக்குறுதிகளை எல்லாம் கொடுப்போம், அதையெல்லாம் நிறைவேற்ற முடியுமா என்று கேட்டாரா இல்லையா? அனைத்து பத்திரிகைகளிலும் வந்தது. இவ்வாறு கேட்ட இவர்கள் தான் உங்களுக்கானவர்களா மக்களே? இவர்கள் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்க போகிறார்களா? கோவளத்தை உருவாமல் விட்டால் சரி. ஆகவே நாங்கள் நாம் தமிழர் கட்சியினர் இந்த சட்டம் நீங்கள் இந்த சட்டத்தை நீங்கள் திரும்ப பெறும் வரை நாங்கள் எதிர்த்து குரல் கொடுத்துக் கொண்டே இருப்போம், தெரு தெருவாக முழங்குவோம். இதை இந்த சட்டத்தை நீங்கள் முன்னெடுத்து செல்வதற்கு நாங்கள் ஒரு முழு தடையாக இருப்போம். இதை நீங்கள் திரும்பி மாற்றும் வரை எங்கள் போராட்டம் தொடரும். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. நாம் தமிழர்.